ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து சதா காலமும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு நாமத்தை உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதாமே தம்முடைய ரகசிய வருகை மட்டுமாக உங்கள் எல்லாரையும் சகல விதமான நன்மை நிரப்பி சாட்சிகளை நிறுத்தி அவருடைய வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச சித்தம் கொண்ட வார்த்தை உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்கள். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். அந்நிய தேவன் அவரோட இருந்ததில்லை. ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வதித்து இந்த வார்த்தை மூலம் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டுங்கிற வார்த்தையின்படியாக அநேக பாடுகள் உபத்திரம் வழியாக கடந்து வருகிற பிள்ளைகள் இன்றைக்கு ஏராளமான பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய சித்தத்தின்படியாக அனுமதிக்கப்பட்ட பாடுகள் நிமித்தமும் தாங்க முடியாத சில பாரங்களோடு யோபை போல பாருங்கள், தாவீதை போல, யோசேப்பை போல சிறுமைப்படுத்தப்பட்ட மக்களாக இன்றைக்கு நீங்கள் காணப்படுகிறீர்கள். அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பலப்படுத்தும்படியாக உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும்படியாக கொடுக்கிற வார்த்தை தான் இன்றைக்கு நீங்கள் கேட்ட வார்த்தை. இதுல ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி நடத்துகிறார் என்பதற்கு ஆதாரமாக கழுகை அவர் உதாரணமாக சொல்லி இந்த வார்த்தை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த கழுகை குறித்து சொல்லப்பட்ட இந்த செய்தி அநேக பிள்ளைகள் அநேக ஊழியக்காரர் மூலமாக கேட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு பேச கர்த்தர் சித்தம் கொண்டபடினாலே என் மூலமாக கொடுக்கிற வார்த்தையும் நீங்கள் ஜெபத்தோடு கேட்கும்படியாக அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். கழுகு, ஒரு கழுகு பத்தாயிரம் அடிகளுக்கு மேலே தான் கூடை கட்டுமா. தன் குஞ்சுகளுக்கு எப்படி கூடை கட்டும்னு சொன்னால் கீழே எல்லாம் முட்புதராக இருக்குமா, பயங்கரமாக குத்துற முள்ளெல்லாம் இருக்குமா. ஆனால் அதுக்கு மேலே உள்ள பஞ்சிமத்தை போல, அது எப்படின்னு தெரியாது, பஞ்சிமத்தை போல அங்க உள்ள இருக்க இருக்குமா. அதுல அந்த குஞ்சுகளை வைத்து அந்த பஞ்சிமத்தை போல இருக்கிற அந்த இடத்துல, அந்த சுற்றி அந்த கூட்டுல அந்த குஞ்சுகள் சுகமாய் தங்கி இருக்குமாம், சொகுசாய் இருக்குமாம். ஆம், அதே போல நாம் ரட்சிக்கப்பட்ட மாத்திரத்திலே எல்லாமே நமக்கு சுகமாய் காணப்பட்டது, எல்லாமே ஆசீர்வாதமாய் காணப்பட்டது. ஆனா கழுகு பாருங்க, இப்படி சுகமாய் இருந்த நேரத்துல திடீரென்று கூட்டை கலைத்து விடுகிறது. ஆமென். வசதிகள் அகற்றப்படுகிறது, முட்கள் புதர்கள் கற்கள் மேல் அமர வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவ்வளவு நாளும் சுகமாயிருந்த அந்த கழுகு குஞ்சுகள் இப்போது அப்படிப்பட்ட இடத்துல உட்கார்ந்து கொண்டு வேதனைப்பட்டு ஒருவேளை கூச்சல் விடுவதை நாம் பார்க்கிறோம். ஆம், இதுதான் அனுமதிக்கப்படுகிற கர்த்தருடைய சித்தத்தின்படியாக அனுமதிக்கப்படுகிற பாடுகள் என்பதை அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் மறந்து விடாதிருப்பீர்களாக. ஆம், இந்த கழுகு குஞ்சுகள் கூச்சலிடுவதை போல நாமும் இப்படியாக கர்த்தருடைய சித்தத்தின்படியான பாடுகள் வரும்போது நல்ல சுகமா இருந்த நேரத்தில் இறந்து போன நிலையில பாருங்கள், நாமும் இந்த குஞ்சுகளை போல கூக்குரல் இடுகிற பிள்ளைகளாக நாம் காணப்படலாம். ஆம், ஆனால் இவைகள் எல்லாமே ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்களாக. ஆமென். சரி, இப்ப மூணாவது பாருங்க, இப்போது இந்த சூழ்நிலை மத்தியில இந்த குஞ்சுகளெல்லாம் தானாக பறக்க வேண்டும் என்பதற்காக பத்தாயிரம் அடி உயரத்துல இருந்து அந்த குஞ்சுகளை அப்படி தள்ளி விட்டு விடுமா. அந்த குஞ்சுகள் பறக்க முடியாமல் தத்தளிக்குமா. ஆம், பாருங்கள், இது எதற்காக என்று சொன்னால் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு அந்த கழுகு தன் குஞ்சுகள் தன்னை போல மாற வேண்டும், தன்னை போல சிறகடித்து பறக்க வேண்டும் என்கிற அந்த உன்னதமான நோக்கத்தோடு தான் அந்த குஞ்சுகளை அது அப்படியே தள்ளிவிடுகிறது, தத்தளிக்கிறது. இதே விதமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சித்தத்தின்படியாக ஆண்டு அனுமதிக்கிற பாடுகள், அந்த பாடுகள் மூலமாக நாம் அவருக்கு ஒப்பாய் மாறுவதற்காக தான் அந்த பாடுகள். வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது, அவருடைய பரிசுத்தத்தில் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு நமக்கு அனுமதிக்கப்படுகிற ஒரு காரியம். ஆனால் பாருங்க, இந்த சூழ்நிலையில அந்த தத்தளித்து பறக்க தத்தளித்து கொடுக்கிற வேலையில கழுகு, தாய் கழுகு என்ன பண்ணுமா, அந்த குஞ்சுகள் மேலே அசைவாடி கொண்டிருக்குமா.
அப்படியே அந்த குஞ்சுகளை பார்த்து கொண்டே இருக்குமாம், கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்குமாம். அதே விதமாக அந்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதில் கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்குமா. அதே விதமாக அருமையான தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சித்தத்தின்படியாக பாடுகளை அனுபவிக்கிற பிள்ளைகளாகி உங்கள் பாடுகள் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் உங்கள் குடும்பத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. அசைவாடுகிற தேவன் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார். பாருங்க, உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வராதபடி காக்க வேண்டும் என்பதை கவனமாய் கரிசனையாய் இருக்கிறார் என்பதை மறந்துடாங்க. இதுக்காகத்தான் உங்கள் நடுவிலே அவர் அசைவாடி கொண்டிருக்கிற கழுகு தன் குஞ்சுகள் மேலே அசைவாடுவது போல. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு காரியம் பாருங்க. ஆம், இதுதான் நமக்கு ஆறுதல், ஒரு பெரிய நம்பிக்கை. அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த நம்பிக்கைக்குள்ள கடந்து வாருங்க. கர்த்தருடைய சித்தத்தின்படியா பாட அனுபவிக்கிற பிள்ளைகளே, ஏசப்பா அந்த கழுகை போல என் வீட்டிலே அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார், என் மேல அசைவாடி கொண்டிருக்கிறார், என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், என் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார், நிச்சயமாக என்னை விடுவிப்பார், ஒருபோது என்னை வெட்கப்படுத்த மாட்டாங்க. நம்பிக்கையோடு அவரை நோக்கி பாருங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. கடைசியாக இந்த குஞ்சுகள் இலைப்படைந்து தள்ளாடுகிற வேலையில் பாருங்க, இனி அவ்வளோ த இனி அதுக்கு மேலே த சிறகு அடிக்க முடியாது என்று தள்ளாடுகிற வேலையில் சடுதியாக அந்த கழுகு அப்படியே பறந்து போய் தன் செட்டைகளை விரித்து அப்படி என்ன பண்ணுமா, குஞ்சுகளை அப்படியே தன் செட்டையின் மேலே உட்கார வைத்து அப்படியே சுகமாய் சுமந்து செல்லுமா. ஆமென். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு காரியம் பாருங்க. அதே விதமாக பாடுகளை சகிக்க இனி எனக்கு பலன் இல்லை என்று நாம் நினைக்கும் போது, ஏசப்பா இனி எனக்கு முடியாது, அவ்வளவுதான் ஆண்டவரே, இதுக்கு மேலே எனக்கு பலன் இல்லப்பா என்று நீங்கள் நினைக்கும் போது உடனடியாக அந்த கழுகை போல என்ன பண்ணுகிறார், ஓடி வந்து அந்த சிறகை விரித்து குஞ்சுகளை ஏந்தி கொண்டு சுகமாய் சுமந்து சென்றது போல அவர் உங்கள் மனதிலே இறங்கி வந்து அசைவாடுகிற தேவன் உடனே உங்களுக்காக தம்முடைய கரத்தை நீட்டி அற்புதங்களை செய்து உங்களை விடுதலையாக்கி தம் செட்டைக்கு மேல் வைத்து மீதியான நாட்களெல்லாம் சுகமாய் நீங்கள் தங்கியிருக்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை அருமையான தேவனுடைய பிள்ளைகளை. இதற்கு ஒத்த ஒரு வார்த்தை பாருங்க. ஏசாயா, நான் எழுத மற குறிக்க மறந்துவிட்ட ஏசாயா முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். ஒரு அருமையான வசனம், இதற்கு ஒத்த ஒரு வார்த்தை உண்டு பாருங்கள். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனையின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக, அதாவது எருசலேம்னா நாம தான், பறந்து காக்கிற பட்சிகளை போல சேனையின் கர்த்தர் எருசலேமாகிய நம்மேல் ஆதரவாக இருப்பார். பாருங்க, அவ்வளவுதான் நினைக்கும் போது அவர் அதை காத்து பறந்து வந்து காத்து தப்ப பண்ணுவார். அப்படியே அவர் பறந்து வந்து கடந்து வந்து அதை நம்மை எல்லா விதமான போராட்டத்திலிருந்து நம்மை விடுவிப்பார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை வேதனைப்படுத்த அழைக்கவில்லை. நாம் கண்ணீரோடு வாழும்படியாக நம்மை அழைக்கவில்லை. வாழ்நாள் வரைந்தும் துக்கத்தோடு இருக்க அழைக்கவில்லை. ஆம், கொஞ்ச காலம்தான் நமக்கு பாடு என்று சொல்லியிருக்கிறார். அந்த கொஞ்ச கால பாடில் உண்மையாக இருப்போமே, அந்த வார்த்தையை நம்பி இந்த கழுகு என்ன குணத்தோடு இருக்க அதே குணத்தோடு தான் என் ஆண்டவர் என் மேல் அசைவாடுகிறார் என்பதை நம்பி நீ இயேசப்பாவே நம்பி அவரை மகிமைப்படுத்தி கொண்டு இருங்க. நிச்சயமாக ஆண்டவர் பறந்து வந்து உங்களை தப்புவிப்பார், உங்களை விடுவிப்பார். தொடர்ந்து உங்களை செட்டின் மேல் தூக்கி வைத்து சுகமாய் மீதியான நாட்கள் நீங்கள் வாழ உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வாதிப்பாராக. ஜெபிப்போம். கமரசமகல்லா கண்டகமிஷ பவுலா as டென்டகமிஷ தனிமை லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். உன் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே உனக்கு நன்மை செய்ய விரும்பி பேசுகிற தேவன். லமா ஷபகல்ல கண்டகமிஷ பக்கல்ல கண்டகமிஷ லா ஆஸ் டென்டகமிஷ கானமி கரா. என்னுடைய எத்தனையோ குணாதிசயங்களிலே இந்த கழுகு செய்த குணாதிசயங்களையும் நீ மறந்து விடாதிருப்பாயாக. கம்பகல்ல கண்டகமிஷ லா ஆஸ் டென்டகமிஷ பக்கல்ல கண்டகமிஷ லா ஆஸ் டென்டகமி கரபா. ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் நான் என்னுடைய ஒரு குணத்தை வைத்திருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ள தவறி விடாதிருப்பாயாக. லமரசமகல்ல கண்டகமிஷ டம்பகல்ல ஆஸ் டென்டகமிஷ போ ஆஸ் டென்டகமிஷ லா டென்டகமி கரபா. ஆனால் உனக்கு வெளிப்படையாக கொடுக்கப்பட்ட என்னுடைய குணாதிசயங்களை அறிந்து அதை மட்டும் உறுதியாக பற்றிக் கொள்வாயாக. ஷப்பகல்ல கண்டகமிஷ ல ஆஸ் டென்டகமி அக்கானதரிமி கரபா. நான் கிரியையிலே ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமானவர் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. ஷமாலதரிவி அக்கோரோ லமா ஹேஸ்டன் டெகிமிஷ பக்கல கண்டெகிமிஷ டெனிமிக்கிறார். உன் பிரச்சனையில ஒரு இமைப்பொழுதிலே மாற்றி உன்னை கலிகூற பண்ணுகிற தேவன் என்கிற அசையாத நம்பிக்கையில் இருப்பாயாக. ஷோப்பக்கல்ல கண்டெகிமிஷல்லா ஹேஸ்டன் டெகிமிஷ டனிமி லார்ட் லார்ட் ஜீசஸ். உன் தேவனாகிய கர்த்தர் எப்போதுமே உன்னை மறவாத, ஓ என் கையிலே வரைந்திருக்கிற தேவனாய் இருக்கிறேன். லமாரு சமகல்ல கண்டெகிமிஷ டோம அகோ அ டெகிமிஷ லா டெகிமிக்கரா. அந்த குஞ்சுக்கு மேல் பறந்த அந்த கழுகு தன் குஞ்சுகளை மறந்தா போனது. ஷப்பகல்ல கண்டெகிமிஷ லா டெகிமிஷ லா டெகிமிஷ கிளாஸ் டெகிமிக்கரபா. அதே போல உன்னை ஒருபோதும் மறவாதபடிக்கு என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன், ஆதலால் நீ பயப்படாதே.
Lamb. டக்கிமி கரபா. திடமனதாயிருந்து உன் காரியங்களை நடப்பித்துக் கொண்டு இரு. லார்ட் ஜீசஸ், உன் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து உன் நடுவிலே நான் நிச்சயம் மகிமைப்படுவேன், பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவாகிய இயேசு ராஜா, ஆண்டவர் நாளும் வார்த்தை ஆண்டவர் கழுகை போல எப்படிப்பட்ட ஒரு குணமுள்ள தேவனாய் நீ இருக்கிற அறிந்து கொள்ள கிருபை செய்தீரே, ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த நம்பிக்கை பிள்ளை கொடுங்க. இந்த வார்த்தை பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கட்டும், தைரியத்தை கொடுக்கட்டும், உற்சாகத்தை கொடுக்கட்டும். பலவிதமான பாடுமத்தில் இருக்கிற பிள்ளைகளை இப்பொழுது அந்த வார்த்தை மேலே உயிர்ப்பிங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லா போராட்டத்தையும் விடுதலை கொடுங்க. வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வீட்டில் இறங்கி வந்து உம்முடைய வல்லமையான கிரியையில் வெளிப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தாலே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் விடுதலை உண்டாகட்டும். ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும். பிள்ளைகளெல்லாம் சாட்சிகளாக நிறுத்தும். ஏராளமான சாட்சிகளை எழுப்புவீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பட்டணத்தில் ஒரு நாள் நற்செய்தி கூட்டம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபையின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்தோத்திர கூட்டம். நாள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில். இடம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சபை, பழைய கல்லறை தோட்டம் தெரு, சிவாஜி நகர், பெங்களூர். இது புனித ஜேவியர் ஸ்கூல் எதிரில் அமைந்துள்ளது. தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுக்க இருக்கின்றவர் சகோதரன் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள், சென்னை. மேலும் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் ஞாயிறு ஆராதனையிலும் சகோதரர் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து ஜெபிக்க இருக்கின்றார்கள். வாருங்கள், ஆண்டவர் இயேசு அருளும் அற்புத சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுச் செல்லுங்கள் என்று உங்கள் அனைவரையும் கனிவுடன் அழைக்கும் சகோதரர் ஜோசப் ஜெகநாதன். செல்போன் ஒன்பது எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஆறு நான்கு.